ஓணம் கொண்டாட காரணம் என்ன தெரியுமா? முன்னொரு காலத்தில் கேரளாவை ஆட்சி செய்து வந்த மன்னன் மகாபலி மூ உலகத்தையும் ஆளும் நோக்கத்தில் வேள்விகளை நடத்தி தானத்தை வழங்கி வந்தான். இதனை தடுத்து நிறுத்துவதற்காக விஷ்ணு பகவான் வாமன அவதாரம் எடுத்து வந்து மகாபலியிடம் மூன்றடி நிலத்தை தானமாக கேட்டான். மன்னனும் மூன்றடி நிலத்தை தருவதாக சம்மதித்தான். உடனே வாமன வடிவில் வந்த விஷ்ணு பகவான் தனது திருவுருவத்தை பெரியதாக்கி ஒரு காலால் வானத்தையும் மறு காலால் பூமியையும் அளந்து எங்கே என்னுடைய மூன்றாவது அடி நிலம் என்று கேட்க, மன்னனும் மூ உலகத்தையும் அடக்கி ஆளும் தன்னுடைய தவறான எண்ணத்தை கைவிட்டு தன்னுடைய தலையை மூன்றாம் அடியாக கொடுத்தார். அப்போது விஷ்ணு பகவான் மகாபலியின் தலையில் கால் வைத்து பாதாளத்திற்கு அனுப்பி அங்கே ஆட்சி செய்யுமாறு கூறினார். அப்போது மன்னன் தான் ஆட்சி செய்த என் நாட்டு மக்களை வருடத்தில் ஒரு முறையாவது காண வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெற்றார். இதன் காரணமாகவே மன்னன் மகாபலியை வரவேற்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஓணம் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது.